வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம் தெரில. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம கவின் கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. வீட்டில் வந்து மாப்பிள்ளையை பற்றி விசாரிக்கிறாங்க, மகேஷை பற்றி. அங்கே இருக்கிறவங்களாம் வந்து நல்லதாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சிவராமன் வந்து கேட்குறாங்க ரவி கிட்ட, என்னடா விசாரிச்சியே என்ன ஏது? அப்பா அவர் ரொம்ப தங்கமானவராம்ப்பா. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு விசேஷம்னா கூட சம்பளத்தை வந்து 2 மாதம் சம்பளத்தை சேர்த்து வந்து கொடுத்துருவாராம். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த சம்பள பணத்தை கூட பிடிக்க மாட்டாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்னை நம்பி இருக்கீங்க, உங்கள் வீட்டு பிரச்சனைனா அது நான் கலந்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுவாராம். அப்படியா, மகேஷை பற்றி நானும் வந்து ஒரு ஃபாதர்கிட்ட வந்து விசாரித்தேன். அவரும் வந்து நல்ல விதமாக தாண்டா சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு மகேஷை நம்ம அஞ்சலிக்கே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துர்லாம் தான்ப்பா எனக்கு தோணுதுங்கிற மாதிரி ரவி வந்து சொல்கிறாங்க. நம்மளா தேடி போலப்பா இந்த சம்பந்தம், கடவுளாக கொடுத்துருக்காரு. அஞ்சலி வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏணி வச்சாலும் நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எட்டாது. அஞ்சலியோட வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறிடும். யோசிச்சு பாருங்கப்பா, அவள் காரில் மாதம் வந்து கூலிங் கிளாஸை போட்டு இறங்கினா சூப்பராக இருக்கும்ல. இது மாதிரி சம்மந்தம் நம்ம கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயந்தான். எனக்கும் அப்படி தாண்டா தோணுது. இருப்பினும் வந்து யோசிச்சு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அஞ்சலி நீ வந்து பிடிச்சிச்சுன்னா சொல்லுமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுறாங்க. எதுவுமே சொல்லாமல் அஞ்சலி மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து கவின் கிட்ட இது மாதிரி வீட்டில் வந்து மகேஷுக்கும் எனக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றாரு. நான் இந்த இடத்துக்கு வந்துடுறேன், நீயும் வந்துடுறா அப்படின்னு சொல்லும்போது கவினும் வந்து அப்போ நான் இன்னமும் வந்து ஃப்ரெண்ட்ஸு சொன்ன மாதிரி லவ்வை சொன்னதை நீ கேட்காம போயிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரொம்ப வருத்தமாக. சரி, மகேஷ் வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இன்றைக்கி என் லவ்வை வந்து கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சொல்லுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து 2 பேரும் வந்து ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுறாங்க. டேய், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, நீயா, நானும் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். அப்படியாடா சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்டுட்ருக்காங்க. நம்ம அஞ்சலி ஃபஸ்ட்டு நீயே சொல்லுமா, நீ தான் ஃபஸ்ட்டு சொல்லணும், எப்போதும் லேடிஸ் ஃபஸ்ட்டு இல்லையா? அதெல்லாம் இல்லைடா, சும்மா சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சலி நான் இத்தனை நாளாக வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ண லவ் பண்ணங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த பொண்ணுக்கிட்ட என்னோடய காதலை வந்து சொல்லிட்டேன். அவள் வந்து கேட்கல போல இருக்குது. அதனால தான் இன்னொரு வாட்டி நான் சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன். சீக்கிரம்டா, லவ்வை முதல்ல சொல்லிடணும். நீ மட்டும் லவ் பண்ணால் போதுமா, அந்த பொண்ணும் உன்னை லவ் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அஞ்சலி, அதனால தான் மனசில் தைரியத்தை வர வச்சுட்டு நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ தான் என்னோட லவ்வரு அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இவன் இப்படி சொல்கிறான்? டேய் சும்மா காமெடி கிமெடி பண்ணாதடா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். உன் லவ்வர்கிட்ட வந்து லவ்வை சொல்கிறதுக்காக என்கிட்ட வந்து லவ் சொல்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறியா, நீ இன்னமும் வளரவே இல்லைடா போடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நீ என்னமோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சியே, என்ன விஷயம்? அதுவாடா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மகேஷை வந்து எங்கள் வீட்டில் வந்து பேசினாங்கன்னு சொன்னேன்ல. உடனே எல்லோரும் யோசிச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனும் அப்பாவும் விசாரித்து பார்த்துருக்காங்க. மகேஷுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு அவங்க ஒரு முடிவுக்கு வர மாதிரி தெரியுது. தயவு செஞ்சு என்ன முடிவு எடுக்க போகிறேன்னு தெரியலடா, எனக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் தான் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் திரும்பி தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க. நான் உனக்கு காதலை சொன்னால் நீ அதை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிற, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல அஞ்சலி. இந்த விஷயத்தினால நான் உன்னை மிஸ் பண்ணிடுவேனோன்னு எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து பயமாக இருக்குன்னு கவின் வந்து ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அஞ்சலி வந்து கவினை வந்து லவ் சொன்னது கூட விளையாட்டுத்தனமாக எப்போதும் போல் எடுத்துக்கிட்டதுனால இந்த வாட்டி நம்ம கவின் வந்து டைரெக்டாக அவங்க அப்பா அம்மா கிட்டேயே வந்து பொண்ணு கேட்கலான்னு நினைக்கிறேன். பொண்ணு கேட்குறப்ப கண்டிப்பாக ரவி தான் வந்து தம்பி இது மாதிரிலாம் பேசாத தம்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல தடுத்து நிப்பாட்டிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மகேஷுக்கும் அஞ்சலிக்கும் தான் கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியுது.